يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فقد قال الله تعالى في محكمه تنزيله العليم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. நேர்மை சகோதரர்களே, நம்மளுடைய சகோதரர் அவரை அடக்கம் செய்துவிட்டு நாமெல்லாம் நின்று கொண்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மண்ணறையை கண்டால் அதிக அதிகமாக எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஏனென்று சொன்னால், வாழ்க்கை என்பது இந்த உலகத்திற்கு நாம் அனுப்பப்பட்டதனுடைய நோக்கமே சோதனைக்காக வேண்டிதான் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறி காட்டுகின்றான், இந்த உலக வாழ்க்கை ஒரு சோதனை. அந்த சோதனை எதற்காக வேண்டி என்று சொன்னால், அல்லாஹுவை நீங்கள் வணங்குகிறீர்களா, அல்லாஹுவினுடைய கட்டளையின் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறீர்களா என்பதை சோதிப்பதற்காக வேண்டிதான் இந்த உலகத்திற்கு ஒவ்வொரு மனிதர்களையும் அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். அனுப்பிய இறைவன் அந்த மனிதனுக்கு திருமறை குர்ஆனையும் வேதத்தையும் கொடுத்து அதை தெளிவுபடுத்துவதற்கு தூதரையும் அனுப்பியிருக்கிறார். அந்த தூதர் காட்டி தந்த அடிப்படையில் உங்களுடைய வணக்க வழிபாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் அல்லாஹ் தெல்ல தெளிவாக கூறி காட்டுகின்றார். மேலும் அல்லாஹ் கூறி காட்டுகின்றான், இந்த உலக வாழ்க்கை சோதனை என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கையில் உங்களுடைய நிலையை எவ்வாறு அமைத்துக் கொள்கிறீர்கள், அதாவது அல்லாஹுவை ஏற்று, அல்லாஹுவினுடைய தூதரை ஏற்று, அல்லாஹுவினுடைய சட்டத்தின் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்கிறீர்களா அல்லது மாறு செய்கிறீர்களா என்பதை சோதிப்பதற்காகத்தான் இந்த உலகத்துக்கு அனுப்பியிருக்கிறார். ஆனால் வாழ்க்கை என்பது மறுமை வாழ்க்கை தான். நிரந்தரமான வாழ்க்கை என்பது மறுமை வாழ்க்கை தான். அந்த மறுமை வாழ்க்கையில் நாம் வெற்றி அடைய வேண்டும் என்றால் நாம் ஒவ்வொருவர்களும் அல்லாஹுவை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹுவினுடைய தூதரை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும், இந்த மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் கபர்ல அடக்கம் பண்ண பிறகு அவனிடத்தில் மலக்குமார்கள் வருவார்கள். வந்து அவனிடத்தில் கேட்கக்கூடிய கேள்வி மர்ரப்புக், உன்னுடைய இறைவன் யார்? இதுதான் முதலாக கேட்கக்கூடிய கேள்வி. அந்த இறைவனை பற்றி அறிந்திருந்தால் அந்த மனிதன் சொல்லுவான் ரப்புனல்லாஹ். அந்த இறைவனை பற்றி அறியாதவனாக இருந்தால் அவன் சொல்லுவான் ஹஹா லா அத்ரி, எனக்கு ஒண்ணும் தெரியலையே என்று அவன் சொல்லுவான். அப்ப எப்ப தெரியல என்று சொல்றானோ, அல்லாஹுவை பற்றி தெரியவில்லை, இந்த மார்க்கத்தை பற்றி தெரியவில்லை, அல்லாஹுவினுடைய தூதரை பற்றி தெரியவில்லை என்று சொன்னால் இந்த கபூரிலேயே அவனுக்கு வேதனை ஆரம்பமாகி விடுகிறது. எந்த மனிதனுக்கு கபர் வேதனை ஆரம்பமாகிவிட்டதோ அந்த மனிதனுக்கு மறுமை வேதனை என்பது உறுதியாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப இந்த மண்ணறை வேதனை மறுமை வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒவ்வொருவர்களும் தெல்ல தெளிவாக அல்லாஹுவை பற்றியும் இந்த மார்க்கத்தை பற்றியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளை பற்றி அறிந்து கொள்ள வேண்டிய கட்டாய கடமை இருக்கிறது. மேலும் என் அருமை சகோதரர்களே, இறந்திருக்கக்கூடிய இந்த இடத்துல நாம இருந்தா இந்த கேள்வி நமக்கு கேட்கப்பட்டா நம்மளுடைய பதில் என்ன? ஏனென்று சொன்னால் இன்றைக்கு அல்லாஹுவை பற்றி அறிந்தவர்களாக இருந்தால் இணை வைப்பு என்பது இல்லாமல் இருக்கும். அல்லாஹுவினுடைய தூதரை பற்றி அறிந்திருந்தால் நபி வழிக்கு மாற்றமாக எந்த காரியமும் நடக்காது. இந்த மார்க்கத்தை பற்றி தெரிந்திருந்தால் நாமெல்லாம் ஒரு சமுதாயமாக வாழ்ந்திருப்போம். இதெல்லாம் தெரியாததின் விளைவாக இன்றைக்கு நாம் பல பிரிவுகளாக பல கூறுகளாக இருப்பதோடு மட்டுமில்லாமல் நபி வழியையே நாம் புறக்கணிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். இந்த நிலையில் கேட்கக்கூடிய முதல் கேள்வியே அதுதான். நல்லா நினைச்சு பார்க்கணும். இந்த இடத்துல நம்ம இருந்தா என்ன பதில் சொல்லுவோம்? என்ன பதிலை நம்ம தயார் பண்ணி வச்சிருக்கிறோம்? ஏன் இது உறுதி. குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். நாம் அத்தனை நபர்களும் இந்த இடத்திற்கு வந்தே தீருவோம். அப்படி வந்தே தீருவோம் என்பது எந்த நேரத்தில் அந்த மரணம் நம்மை வந்து அடையும் என்பது நமக்கு தெரியாது. அப்ப அந்த மரணம் நம்மை வந்து அடைந்தால் நம்மளுடைய நிலை நாம் ஒவ்வொருவர்களும் சிந்தித்து பார்க்கணும். அதன் காரணத்தினால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிக அதிகமாக மண்ணறைக்கு செல்லுங்கள், மண்ணறைக்கு செல்லுங்கள், அது உங்களுடைய மறுமையை நினைவூட்டும், அது மறுமையை நினைவூட்டும் என்று சொன்னார்கள். அப்ப அந்த மறுமை வாழ்க்கைக்காக வேண்டி அதனுடைய துவக்கமாக மண்ணறை வாழ்க்கையாக இருக்கிறது. இதை அறிந்து கொண்டு இத்தனை நாட்கள் நாம் இப்படி இருந்தாலும் இனிமேல் வரக்கூடிய காலங்களில் அல்லாஹுவை பற்றி அறிந்து கொள்வோம். நாலாவதாக ஒரு கேள்வி கேட்கப்படும். ரப்புன் அல்லாஹ், வணக்கத்திற்கு அல்லாஹ் என்று சொல்லுவார்களே நல்லவர்கள். சொன்ன பிறகு நான்காவதாக ஒரு கேள்வி கேட்கப்படும். இதை நீ எவ்வாறு அறிந்து கொண்டாய்? அந்த மனிதன் சொல்லுவான், நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அந்த மனிதன் சொல்லுவான், கரஅய்த கிதாப் அல்லாஹ், நான் அல்லாஹுவினுடைய வேதத்தை படித்தேன், அல்லாஹுவை பற்றி அறிந்து கொண்டேன், இந்த மார்க்கத்தை பற்றி அறிந்து கொண்டேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நான் அறிந்து கொண்டேன் என்று அவன் சொல்லுவான். இன்னைக்கு எத்தனை பேர் இந்த திருமறை குர்ஆனை நாம படிச்சிருக்கிறோம்? இன்றைக்கு எத்தனை நபர்கள் இந்த திருமறை குர்ஆனை நாம் பொருள் உணர்ந்து அதை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம், அல்லது முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோமா? சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு அகால மரணம் நம்ம எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ஃபஜ்ர் என்னோட தொழுதாருங்க, லுகருக்கு இல்லைங்க என்று நாம் சொல்கிறோம். அந்த நிலையில் தான் இருக்கிறோம். என் அருமை சகோதரர்களே, அல்லாஹ் நமக்கு இதை வாய்ப்பாக கொடுத்திருக்கிறான். இதை ஒரு எச்சரிக்கையாக, இந்த ஜனாசாவை கொண்டு அல்லாஹ் நமக்கு ஒரு எச்சரிக்கையை செய்கிறான். இந்த எச்சரிக்கையை பயன்படுத்தி கொண்டு, யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இத்தகுல்லாஹ், அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், ஹக்க துகாத்தி, அல்லாஹுவை உண்மையாக அஞ்சிக் கொள்ளுங்கள், வலா தமுத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், அல்லாஹுவை கட் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். தில்க ஹுதூதுல்லாஹ், இது அல்லாஹுவினுடைய வரம்பாக இருக்கிறது. வமன் யுத்திஇல்லாஹ வரசூலஹு, யார் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படுகிறார்களோ, யுத்ஹிலுஹு ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், அவர்கள் சொர்க்க சோலைகளை நுழைவார்கள், காலிதீன ஃபீஹா, அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். வஸாலிக ஃபௌஸுல் அலீம், இதுதான் மகத்தான வெற்றி. வமன் யஇஸில்லாஹ வரசூலஹு, யார் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறு செய்கிறார்களோ, வயத்தஅத்த ஹுதூதஹு, யார் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் அந்த வரம்புகளை மீறுகிறார்களோ, யுத்ஹிலுஹு நாரா, அவர்கள் நரகம் நுழைவார்கள், காலிதன் ஃபீஹா, அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள், வலஹும் அதாபு முஹீன், அவர்களுக்கு வேதனை லேசாக்கப்படாது என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். இந்த எச்சரிக்கையை பயன்படுத்திக் கொண்டு அல்லாஹ்வுக்கு உண்மையாக அஞ்சி அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நல்ல பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நாம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. மேலும் கூடுதலான ஒரு தகவல், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு நாளில் நான்கு காரியங்கள் ஒரு சேர யாருக்கு அமைகிறதோ சொர்க்கவாதி என்று சொல்கிறார்கள். அதில் ஒருவர் நோன்பு நோட்டிருக்க வேண்டும், மற்றொன்று ஒரு ஜனாசாவை பின்தொடரக்கூடியவராக இருக்க வேண்டும், மூன்றாவது ஒரு நோயாளியை நலம் விசாரிக்க வேண்டும், நலம் விசாரித்ததாக இருக்க வேண்டும், நான்காவதாக ஒரு ஏழைக்கு தர்மம் செய்தவராக இருக்க வேண்டும். இந்த நான்கு காரியங்கள் யாருக்கு ஒரு சேர அமைகிறதோ அவருக்கு சொர்க்கம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த வாய்ப்பை இன்னைக்கு எத்தனையோ பேர் நம்ம நோம்பாளிகளா இருக்கிறோம். ஜனாசாவை பின்தொடர்ந்துட்டோம், நோயாளியை நலம் விசாரித்து ஒரு ஏழைக்கு தர்மம் செய்தோம் என்றால் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த வாய்ப்பையும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மண்ணறையில் உங்களுடைய இறந்த சகோதரருக்காக வேண்டி உறுதிப்பாட்டிற்காக வேண்டி பிரார்த்தனை செய்யுங்கள் என்று கேட்டார்கள், சொன்னார்கள். அதன் காரணத்தினால் அந்த இறந்திருக்கக்கூடிய சகோதரனுடைய உறுதிக்காக வேண்டி நாம்